ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் தாத்தாவும் காவேரியும் அஜயோட அம்மாவை பார்த்து பேசுகிறாங்க. அஜய் அம்மா கூட வரலை, என் புருஷன் செத்துடுவேன்னு சொல்கிறாரு, என் புருஷனையும் நான் பார்க்கணும், என் பிள்ளையும் நான் பார்க்கணும், நான் விஜய்க்காக வந்தேன்னா எப்படி அப்பா இது போல் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு மறுத்துடுறாங்க. இதுதான் ஒரு சித்திக்கும் அம்மாவுக்கும் உள்ள வித்தியாசம். விஜய் சித்தி சித்தி குடும்பம்னு எவ்வளோ பாசத்தை கொட்டினாரு. ஆனால் இந்த அம்மா தான் பிள்ளைக்காகவும் தான் புருஷனுக்காகவும் பார்த்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததான் நம்ம காவேரியும் தாத்தாவும் வண்டியில் பேசிக்கினே வராங்க. இந்த வெண்ணிலா இப்படி பண்ணுறாளே தாத்தா, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வக்கீல் ஃபோன் பண்ணுறாரு. ரொம்ப நேரம் ஸ்டேஷனில் இப்போ விஜயை வச்சிருக்க முடியாது, கேஸ் போட சொல்லி இந்த பசுபதியும் அந்த வெண்ணிலா மாமாவும் ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு வரேன்னு சொல்லிட்டு வராங்க. வந்து காவேரி வந்து வெண்ணிலான்றா, நீ எதுக்கு என்ன கூப்பிட்ற, என் கூட கொஞ்சம் வா, உங்ககிட்ட பேசணுன்றா. வரமாட்டேன்றா. நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்கணுன்னா நான் சொல்கிற மாதிரி செய், விஜய் கண்டிப்பாக சம்மதிப்பாருன்னு சொல்லிட்டு சொல்கிறா. இதை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. என்ன காவேரி விஜய் விட்டு கொடுக்க தயாராகிட்டாளேன்னு சொல்லிட்டு. ஆனால் இவ உள்ளே கூட்டிக்கின்னு போயிட்டு அவள் வாக்குமூலத்தை வாங்க போகிறாள். ஏன்னா இவகிட்ட பேசுகிறத வக்கீல் வந்து அங்கே மொபைலில் கவர் பண்ணிக்கின்னு இருக்கிறாரு. ஓகேன்னு சொல்லி கையை காட்டுறாரு. இதை பார்க்கும்போது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, ஏதோ பிளானில் இருக்கிறா நம்ம காவேரின்னு சொல்லிட்டு இவ பிளான் பிரகாரம் வெண்ணிலாவை வாக்குமூலம் வாங்கி நம்ம விஜயை காப்பாற்ற போகிறா. இந்த பசுபதி ராகினிக்கு எதிராக வெண்ணிலா திரும்ப போகிறா. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இங்கே கங்கா வந்து வயிற்று வலியோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு வராங்க. யமுனா நிவின்லாம் வந்துடுறாங்க. வந்ததும் சாரதாம்மா சொல்கிறாங்க, நர்மதாவையும் காவேரியும் கூப்பிட்டு நான் ஊருக்கு போயிடுறேன், இங்கே நீங்கள் மட்டும் இருங்க, அவங்க இங்கே இருக்கிறதுனால பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா மறுபடியும் ஊருக்கு போகிற பிளானில் ஆரம்பிச்சிருக்குது. இதையே க பிடிச்சிக்கும் போல். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம காவேரி விஜய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே காப்பாற்றுவாளா இல்லை கோர்ட்டுக்கு போக விட்டுடுவாளான்னு சொல்லிட்டு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.